நம்ம நடிகர் விவேக் தமிழ் சினிமாவில் பணியாற்றிய ஒரு பிரபலமான நகைச்சுவை நடிகர். இவர் தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில தான் பிறந்திருக்காரு. மதுரை அமெரிக்கன் கல்லூரியில் பட்டம் படித்து முடித்தவர். சிறு வயதிலிருந்து பரதநாட்டியத்தை முறையாக பயின்றவர் நம்ம விவேக். இது மட்டுமில்லாமல் ஹார்மோனியம், வயலின், தபேலா போன்ற இசை கருவிகளையும் நன்றாக வாசிக்கக்கூடியவர். விவேக் சிறு வயதிலிருந்தே தனது சகோதரியுடன் இணைந்து மேடை நிகழ்ச்சிகளில் பரதநாட்டியம் ஆடுவார். அதன்படி பரதநாட்டியத்தின் இறுதிப் போட்டி கலாஷேத்ராவில் நடந்தது. அதற்காக சென்னை வந்த விவேக் இயக்குனர் பாலச்சந்தரை சந்தித்தார். அவர் தனது படத்தில் விவேக்குக்கு நடிப்பதற்கு ஒரு வாய்ப்பும் அளித்தார். புது புது அர்த்தங்கள், மின்னலை, பெண்ணின் மனதை தொட்டு, ரன், நம்ம வீட்டு கல்யாணம் போன்ற பல படங்களில் நகைச்சுவை கதாபாத்திரத்தில் நடித்து அசத்தியிருப்பார் நடிகர் விவேக். மக்கள் தொகை பெருக்கம், ஊழல், மூடநம்பிக்கை போன்றவற்றை தனது நகைச்சுவை மூலமாக மக்களுக்கு எடுத்துரைப்பவர். இது மட்டுமில்லாமல் பல திரைப்படங்களில் குணச்சித்திர நடிகராகவும் நடித்திருக்கிறார். இவரது நடிப்புக்காக பல்வேறு பிலிம்பேர் விருதுகளையும் தமிழ்நாடு அரசு விருதுகளையும் வென்றிருக்கிறார். விவேக் யாரும் எதிர்பாராத விதமாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு கொரோனா ஊசி போட்டுக்கொண்ட மறுநாளே உயிரிழந்தார். அப்பொழுது தமிழ் திரையுலகமே வாடியது. இவருக்கு எத்தனை குழந்தைகள் இருக்கிறார்கள் என்ன என்பது பற்றி நாம இந்த வீடியோல பார்ப்போம். விவேக் அவர்கள் மனைவி அருட்செல்வி சமீபத்தில் ஒரு நேர்காணலில் இதை பற்றி பேசியிருக்கிறார். அவர் எங்களுக்கு மொத்தம் ஐந்து பிள்ளைகள். முதலில் இரண்டு பெண் பிள்ளைகள், அவர்களுக்கு திருமணம் ஆகிவிட்டது. அடுத்தது பையன், அவர் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு தவறிவிட்டார். அதற்கு பிறகுதான் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு எங்களுக்கு இரட்டை பெண் குழந்தைகள் பிறந்தது. அவர்கள் இப்பொழுது முதலாம் வகுப்பு படித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று கூறியிருக்கிறார். இந்த தகவலை அவர் கூறியதும் பலர் ஷாக்கில் கமெண்ட் செய்து வருகின்றனர். விவேக் சாருக்கு ஐந்து குழந்தைகளா என்று ஆச்சரியத்துடன் கேட்டு வருகின்றனர். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.